ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம கண்ணன் கிராக்கர்ஸோட ப்ரைஸ் லிஸ்ட்டு 2024 அதுதான் வந்து பார்க்க போகிறோம். கண்ணன் கிராக்கர்ஸை பற்றி உங்களுக்கு தெரியாத எதுவும் கிடையாது. நம்ம சேனலில் வழக்கமாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்ணன் கிராக்கர்ஸை பற்றி நல்லாவே வந்து தெரியும். அவங்க எப்படி கிராக்கர்ஸ் கொடுப்பாங்க, போன வருஷம் என்ன நடந்துச்சு எல்லாமே வந்து தெரியும். தெரியாதவங்க நான் வந்து சொல்கிறேன். கண்ணன் கிராக்கர்ஸில் எப்படி ஆர்டர் பண்ணுறது, அப்புறம் நம்ம அன்பாக்சிங் வீடியோ, டெஸ்டிங் வீடியோ எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாம் பார்க்காதவங்க புதுசாக வந்து நியூ இயர்ஸ் வந்து பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து புரியும். போன வருஷம் கண்ணன் கிராக்கர்ஸில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைமில் நிறைய ஆர்டர் எடுத்துட்டாங்க. அவங்க kannan crackers பார்த்திங்கன்னா வாழா வச்சதுனால ஒரு ரைடு வந்து கிராக்கர் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கூட அவங்க வந்து ஆர்டரை வந்து நிப்பாட்டாமல் எல்லா ஆர்டரையும் வாங்கிட்டே இருந்தனால நிறையா பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வந்து சேல் பண்ண முடியாமல் போச்சு. பாதி பேர்த்துக்கு சேல் பண்ணாங்க, பாதி பேர்த்துக்கு ரீஃபண்ட் ஆச்சு, பாதி பேர்த்துக்கு ரீஃபண்ட் ஆகலைன்னு நிறையா அது வந்து சொன்னாங்க. நம்ம சேனல் கமெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருந்தாங்க. நமக்கு தெரிஞ்சவர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து போட்டார். பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸு 40 நாளாகியும் வரல. ஆனால் தீபாவளிக்கு ஒரு 20-25 நாள் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கிராக்கர்ஸ் வந்து போட்டு விட்டாங்க. ஆனால் சொன்ன கிராக்கர்ஸ்லாம் கரெக்டாக போடலை. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இல்லாததெல்லாம் மிச்ச கிராக்கர்ஸ் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. மற்றபடி வராமல் போகலை, அவருக்கு வந்துடுச்சு. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வரலன்னு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கம்ப்ளைண்ட் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா கண்ணன் கிராக்கர்ஸில் நீங்கள் வந்து கிராக்கர்ஸ் ஆர்டர் பண்ணுறப்போ தீபாவளிக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே, முடிஞ்சால் 3 மாதத்துக்கு முன்னாடியே கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிருங்க, அதுதான் பெட்டர். ஏன்னா நான் வந்து போன வருஷம் கண்ணன் கிராக்கர்ஸில் 3 ஆர்டரோ 4 ஆர்டரோ வந்து போட்டிருப்பேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆகஸ்ட் மாதமோ ஜூலை மாதமோ போட்டேன். அதுக்கு மேலே நான் போடவே இல்லை. செப்டம்பர் கூட போகலை. ஏன்னா எப்போயுமே நீங்கள் கண்ணன் கிராக்கர்ஸில் சீக்கிரமே ஆர்டர் பண்ணுறப்ப நீங்கள் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வந்து வாங்க முடியும். ரொம்பவே கம்மியான கிராக்கர்ஸ் வாங்க முடியும். இப்போ நாள் ஆக பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5% 5%னு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நீங்கள் தீபாவளி நெருங்க ஒட்டி வாங்குறப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து 12 ஷார்ட்டு வந்து ஒரு 80 ரூபாய்க்கு இப்போதைக்கு நான் வாங்குறேன்னா, நீங்கள் லேட்டாக வாங்குனீங்கன்னா லேட்டாக ஆர்டர் போடுறப்போ அது வந்து 100 ரூபாய்க்கு போகும், ஒரு 20 ரூபா இன்க்ரீஸ் ஆகும். இப்படி ஒவ்வொரு கிராக்கர்லையுமே உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்படிங்கிறப்ப நீங்கள் லேட்டாக வாங்குறப்போ உங்களுக்கு வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா அதிகமான காசு இருக்கும். மினிமம் ஒரு 1000 ரூபாய்க்கு நான் ஆர்டர் போடுறேன்னா நீங்கள் லேட்டாக வாங்குறப்ப அதோட ரேட் வந்து 1500 வரும், 500 ரூபா கூட வரும். அதை முன்னாடி வாங்குறப்ப அதை தவிர்க்கலாம். மற்றபடி கிராக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறதெல்லாம் கிடையாது, முன்னாடியே பண்ணி வைக்கிற கிராக்கர்ஸ் தான். இப்போலேருந்து பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ கிராக்கர்ஸ் வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீங்கள் வாங்கி வீட்டில் வந்து போட்டு வச்சிங்கன்னா அது பாட்டு கிடக்கும் தீபாவளி வரைக்கும். ஸோ என்னோட இது பார்த்தீங்கன்னா கண்ணன் கிராக்கர்ஸில் கிராக்கர்ஸ் வாங்குறீங்கன்னா நீங்கள் முன்னாடியே வாங்கிடுங்க. முன்னாடி வாங்குறப்ப இன்னொன்று என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நமக்கு வெறும் 3 நாள் 4 நாளில் பார்த்திங்கன்னா டெலிவரி வந்து ஆயிரும். இப்போ நான் ஆர்டர் போட்டது எல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு 3 நாள் மேக்ஸிமம் 4 நாள், அதுக்கு மேலே ஆனதே கிடையாது. கண்ணன் கிராக்கர்ஸில் நான் போட்ட ஆர்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 3-4 நாளுக்குள்ளே நமக்கு வந்து கிடச்சிருக்கு. எதுவுமே வந்து கிடைக்காம போனதில்லை. அதே மாதிரி கிராக்கர்ஸ் எதுவுமே எனக்கு மிஸ் ஆனது கிடையாது இது வரைக்கும். நம்ம ஒன்று ஆர்டர் போட்டிருப்போம், அவங்க ஒன்று கொடுத்துருப்பாங்க. வெரைட்டியில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இதில் 4 போட்டிருப்போம், அது சேம் வெரைட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கும். சரி, எதுவுமே மிஸ் ஆனது கிடையாது கிராக்கர்ஸ். ஆனால் நிறையா பேருக்கு மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து நம்ம கமெண்ட்ஸ் வந்து போட்டிருப்பீங்க. பட் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து எதுவும் மிஸ் எல்லாம் ஆனது கிடையாது. அதுக்கு நான் ரீசன் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் முன்னாடியே போகிறப்ப ஸ்டாக் நிறையா இருக்கும் பட்சத்தில் அவங்கள்ட்ட இருக்கிறத வந்து நமக்கு கரெக்டாக வந்து போட்டு விட்ருவாங்க. ரஷ் இருக்காது. இப்போயே நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா 1000 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உள்ளே போய் பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரஷ் இல்லாத நேரத்தில் நம்ம கேட்குற ப்ராடக்ட்ஸ் வந்து கரெக்டாக வந்து போட்டுருவாங்க. அது நமக்கு கரெக்டாக வந்து 2 to 3 நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துடும். இதே மாதிரி நேரத்தில் நமக்கு டிரான்ஸ்போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரேட்டும் கம்மியாக இருக்கும். ஸோ எப்போவுமே முன்னாடியே கிராக்கர்ஸ் வாங்குறது நல்லதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம உள்ளே போய்ட்டு இந்த வருஷத்துக்கு என்னென்ன ரேட்டு இறங்கியிருக்கா ஏறி இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ கண்ணன் கிராக்கர்ஸ்னு மேலே போட்டிங்கனாலே வந்துடும். Kannan crackers .inங்கிறது தான் அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டு. kannan crackers தான் ஆன்லைனில் வந்து கிராக்கர்ஸில் டாப்பில் இருக்கிறது. அதாவது அதிகமான சேல் வந்து பண்ணுறது இந்தியாவில் ஆன்லைனில் kannan crackers தான். அதனால தான் நம்ம எப்பவுமே kannan crackers வந்து நம்ம அதிகமாக வந்து இது பண்ணுறோம், அங்கே வாங்கி வந்து இதெல்லாம் போடுறோம். ஏன்னா எல்லாருமே kannan crackers தான் போகிறாங்க. ஏன்னா ரீசன் என்னென்னா kannan crackers மட்டும் இருக்கலே கம்மி ரேட்டு. வேறு நீங்கள் Sivakasi யில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு கிராக்கர்ஸ் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ எல்லாருமே கண்ணன் கிராக்கர்ஸை பற்றி சொல்லுங்கள், கண்ணன் கிராக்கர்ஸை பற்றி போடுங்கனால நம்மளும் பார்த்தீங்கன்னா கண்ணன் கிராக்கர்ஸை பற்றி போடுறோம், அதை பற்றி சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா உள்ளே போயாச்சு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வெப்சைட் இதுக்கு முன்னாடி வந்து ஒரே மாதிரி வெப்சைட் தான் ஒரு 2 வருஷமாக இருந்துட்டு இருந்துச்சு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பனிங் சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க. Retail price, family pack, wholesale, gift box, contacts எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா 365 உங்கள்கிட்ட கிராக்கர்ஸ் இருக்கும். இப்போன்னு கிடையாது, தீபாவளின்னு கிடையாது, தீபாவளிக்கு முன்னாடி கிடையாது, எப்போவுமே பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வாங்கிக்கலாம். தீபாவளி நெருங்க பார்த்தீங்கன்னா மினிமம் ஆர்டர் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். 1500 போகும், 2000 போகும், 2500 போகும், 3000 போகும், 5000 அப்படி போயிடும். ரொம்ப நெருங்க பார்த்தீங்கன்னா 10,000 வரைக்கும் கூட போயிடும். ஹோல்சேல் வாங்கினா கூட நீங்கள் மேலே ஹோல்சேலில் பண்ணி வாங்கிக்கலாம். நமக்கு ஹோல்சேல் தேவையில்ல, நம்ம எல்லாமே வந்து ரீட்டைல் தான். இப்போ ரீட்டைல் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மினிமம் ஆர்டர் 1000 தான் வந்து போட்டிருக்காங்க. 1000க்கே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா 200 வரும். 1200 ரூபா நீங்கள் வந்து இப்போ வந்து கிராக்கர்ஸ் வந்து வாங்கிக்க முடியும். ஃபஸ்ட்டு எப்பயும் போல் ஸ்பார்க்லர்ஸ் வச்சுருக்காங்க. முன்னாடி இருந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த மாடலில் தமிழில் இருக்காது, இங்கிலீஷில் மட்டும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருசாக வந்து ஷோ ஆகுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா 43 ரூபா பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கெல்லாம் போட்டிருக்காங்க. ரேட் ஒன்றும் பிரச்சனை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே போய் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தான் இருக்கும்.
கம்மி மொத்தம் பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து இருக்கும். எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் வாங்க முடியாது. அதே மாதிரி என்ன ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் குவாலிட்டி இருக்கும். நீங்கள் அதையும் புரிஞ்சுக்கணும். நான் கம்மி ரேட்டு சொல்லிட்டு வாங்கினேன், ஆனால் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, பாருங்க. ஏன்னா நம்ம கலர் கொட்டிலாம் வாங்கியிருப்போம், அதெல்லாம் எவ்வளோ டைமிங் வருது என்னங்கிறது எல்லாமே போட்டிருப்போம், அதெல்லாம் பாருங்கள். காசுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்கள்ட்ட வந்து ப்ராடக்ட் வந்து இருக்கும். அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் என்னென்னா இதே வேறு இடத்துல நம்ம இதே காசை கொடுத்துட்டு அதோட அதிகமாக காசை கொடுத்து இதே ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு நம்ம கம்மியான காசை கொடுத்து வாங்கிட்டு போகிறது நல்லதுன்னு தோணுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் சக்கர் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வரும். என்ன சொல்கிறதுனா போன வருஷத்தோட இந்த வருஷம் ரேட்டு வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா போன வருஷம் இதே டைமு ஜூலை மாதம் ஆகஸ்ட்டில் நான் வந்து பார்த்தப்போ இருந்த ரேட்டை விட இந்த டைம் ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஆனால் அது இப்போ தான் கம்மியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க. இப்போயே நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தீபாவளிக்கே கூட இப்போயே வாங்கி வச்சுக்கோங்க. இப்போயே வாங்கி தூக்கி மேலே போட்டு வச்சுன்னா தீபாவளிக்கு ஒரு 2 நாள் இருக்கிறப்போ எடுத்து காய போட்டிங்கன்னா போதும், நல்லா வந்துடும். ஏன்னா நீங்கள் லேட்டாக வாங்குறப்ப அதனால் நிறையா இஷ்யூஸ் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அல்ட்ரா கேண்டில் பார்த்திங்கன்னா கேண்டில் இருக்குது. எனக்கு கிராக்கர்ஸோட எல்லாமே இருக்கும். ரொம்ப வெரைட்டி வந்து எதிர்பார்க்க முடியாது கண்ணன் கிராக்கர்ஸ்ட்டை, அது மட்டும் வேணால் சொல்லலாம். கண்ணன் கிராக்கர்ஸில் எது எதெல்லாம் நல்லாயிருக்கும், எது எதெல்லாம் நல்லா இருக்காது நான் வீடியோ போட்டிருப்பேன், அதையும் பார்க்காதவங்க பாருங்கள். ஆனால் இப்போவும் நான் வந்து சொல்லிடுறேன், கண்ணன் கிராக்கர்ஸில் என்னென்ன வெடி வாங்கலாம், எது நல்லாயிருக்கும், குறைஞ்ச ரேட்டில் எது நல்லாயிருக்கும், எது சுத்தமாக நல்லா இருக்காது, வாங்கி வேஸ்ட்டாக போகும், அந்த மாதிரிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். இன்னும் பிஜிலி வெடிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 17 ரூபா தான் போட்டிருக்காங்க பாக்கெட்டு. பேபி ராக்கெட் வெறும் 24 ரூபா. அப்புறம் மற்றபடி பாம் ராக்கெட்லாம் 5 பாக்ஸே 155 தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ரேட்டு இன்க்ரீஸ் ஆன மாதிரியும் தெரில, குறைஞ்ச மாதிரியும் தெரில. போன வருஷம் இருந்த மாதிரி தான் ரேட்டு வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா வாழை ஐட்டம், வாழாஸ் வந்து வச்சு தான் இருக்காங்க. இது வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ், கிட்கட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 12 ஷாட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா எல்லாருக்கும் முக்கியமான எல்லாமே வாங்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்கை ஷாட்ஸ் ஐட்டம் தான். அதில் பார்த்தீங்கன்னா 12 shot first. 12 shot crackling பார்த்தீங்கன்னா இது நார்மலாக தான் இருக்கும். 12 ஷாட்டோட நிறையா வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பார்க்காதவங்க பாருங்கள் எப்படி இருக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு கிராக்லிங் எஃபெக்ட்டு, ஒரு ரைடர் மாதிரி இருக்கும் 12 ஷாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 66க்கு வந்து கொடுக்குறாங்க, 66 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்கள் எங்கேயுமே 66 ரூபாய்க்கு 12 ஷாட்டு வாங்க முடியாது. நீங்கள் நம்ம ஊரில், உங்கள் ஊரில் லோக்கலில் போய்ட்டு நீங்கள் வந்து 12 ஷாட்டு வாங்கினீங்கன்னா 150க்கு குறைஞ்சி வாங்கவே முடியாது. மிஞ்சி போனீங்கன்னா 120க்கு, அதுக்கு குறைஞ்சி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. 66 ரூபாய்க்கு 12 ஷாட்டெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அதிகமாக கண்ணன் கிராக்கர்ஸில் வெடி வாங்குறதுக்கு ரீசனே இதுதான்.
ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறதுக்கான ரீசன். ஆனால் இதுக்கேற்ற மாதிரி தான் குவாலிட்டி இருக்குது. வந்து எனக்கு எந்த வித கலருமே வராது, வெறும் ரைடர் எஃபெக்டாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 25 ஷாட்டு வெறும் 94 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 25 ஷாட்டுன்னொன்னே நீங்கள் போய் மேலே போய்ட்டு மல்டி கலர் வெடிக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது, அப்படிலாம் இருக்காது. 12 ஷாட்டில் என்ன இருந்துச்சோ அதில் இது வந்து 25 இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 94 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ரொம்பவே கம்மியாக. போன வருஷம்லாம் 100 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு, இந்த வருஷம் வந்து வெறும் 94 ரூபா இருக்குது. இது 70 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு, இப்போ 66 ரூபா இருக்குது. இது இப்போ ஜூன் மாதம், இப்போ நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப ஜூன் மாதம் 19ஆம் தேதி. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டில் இருக்குது. இந்த மாதம் அதே இதே ரேட்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜூலையில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம். இப்போ 66 ரூபாயில் இருக்கிறது 70 ரூபாய்க்கு போகலாம் வாய்ப்பு இருக்குது. 94ல் இருக்கிறது 100க்கு போக வாய்ப்பு இருக்குது. இப்படியே ஆகஸ்ட் செப்டம்பர்னு பார்த்தீங்கன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதனால தான் நான் சொல்கிறது எப்போவுமே முன்னாடியே வந்து கிராக்கர்ஸ் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு நான் வந்து சொல்லுவேன். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்லேயும் நிறைய கிராக்கர்ஸ் நீங்கள் வாங்க முடியும். ட்ரான்ஸ்போர்ட் சார்ஜும் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக வந்து சேரும். இப்படி எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் இதில் வந்து இருக்குது. சீக்கிரமே ஆர்டர் போடுறதால. அது வந்து 30 ஷாட்டு மல்டி கலர் பிராண்டு வெறும் 290 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. இதே போன வருஷம் நம்ம இதே டைமில் வாங்க போனப்போ கூட 300 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு. 320 350 ரூபாய்க்கிட்டே இருந்துச்சு. 350 ரூபாய்க்கு தான் கண்ணன் கிராக்கர்ஸை கொடுத்தாங்க. ஏன்னா போன வருஷம் வந்து கெமிக்கல்ஸோட ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு மோஸ்ட் ஆஃப் the எல்லா கிராக்கர்ஸோட ரேட்டையும் போன வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருந்துச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. கண்ணன் கிராக்கர்ஸோட மல்டி கலர் ஷாட்டு நான் எப்பவுமே வந்து குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா உண்மையிலே கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக வந்து இருக்கும். 30 ஷாட்டானாலும் சரி, 60 ஷாட்டானாலும் சரி, நம்ம சேனலில் அவங்களோட 30 ஷாட்டு 60 ஷாட்டோட வீடியோஸ்லாம் இருக்குது. பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா மித்ததை விட இந்த ஷார்ட்ஸு பார்த்திங்கன்னா தரமாக வந்து கொடுப்பாங்க. என்ன நான் போன டைம் ஒரு 2 டைம் ஆர்டர் போட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஒரு பழைய ப்ராடக்ட் வந்து வச்சுட்டாங்க. அந்த மாதிரி சில நேரம் நடக்கும். அந்த மாதிரி வைக்கிறப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி நீங்கள் தீபாவளி நெருங்குறப்பெல்லாம் வாங்குறப்போ ஓரளவு புது ப்ராடக்ட் தான் வர வர போயிட்டே இருக்கும். அவங்கள்ட்ட ஸ்டாக்லாம் மிச்சம் கிடக்க வாய்ப்பு கிடையாது. அவ்வளோ ஆர்டர்ஸ் பார்த்திங்கன்னா வந்து வரும். இந்தியா ஃபுல்லாக இருந்தே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆர்டர்ஸ் வரும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. மல்டி ஷாட்டு பிறகு நான் குறைய சொல்ல மாட்டேன். இதெல்லாமே நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அதர் பிராண்டு. இது நான் வாங்கினதே கிடையாது. ஏன்னா அதர்ஸ் பிராண்ட் நான் மோஸ்ட்லி போக மாட்டேன். இது வெறும் 260 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் அண்ட் க்ரீன் வராதுன்னு நினைக்கிறேன். கோல்டு கலர், சில்வர் இந்த மாதிரி கோகோனட் எஃபெக்ட்டு அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வாங்கினது கிடையாது கண்ணன் கிராக்கர்ஸில். இது வேணால் இந்த வருஷம் நான் வந்து வாங்கி உங்களுக்கு நான் டெஸ்டிங் வந்து போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. அது பார்த்தீங்கன்னா பீகாக்கு, ஃபோட்டோ ஃப்ளாஸ்லாம் உண்மையாக தரமாக இருக்குங்க. ஃபோட்டோ ஃப்ளாஸ்லாம் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. இந்த போன வருஷத்துக்கு நான் 2023க்கும் போட்டிருப்பேன், 22க்கும் போட்டிருப்பேன். நீங்கள் பாருங்கள். ஃபோட்டோ ஃப்ளாஸ்லாம் டைமிங்லாம் அட்டகாசமாக இருக்கும், தரமாக இருக்கும் ஃபோட்டோ ஃப்ளாஸ்லாம். இதே ஃபோட்டோ ஃப்ளாஸ் நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா 80 ரூபா, 90 ரூபா அந்த மாதிரிலாம் விற்பாங்க. அதுக்கு வந்து kannan crackers உண்மையில ஒர்த்து. வெறும் 34 ரூபாய்க்கு தர்றாங்க. சும்மாவே தரமாக இருக்கும். 5 பீஸ் இருக்கும், சூப்பராக வந்து இருக்கும். அதே மாதிரி பீகாக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பீகாக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன பீகாக் ஆர்டர் போட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த கலர் கிடைக்காது, ஏதாவது ஒரு கலரை போட்டு விட்ருவாங்க. அதான் செட் அவுட் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கினது இல்லை அது கண்ணன் கிராக்கர்ஸில்.
அப்புறம் சோட்டா ஃபேன்சி. சோட்டா ஃபேன்சி வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே டிசைன்ஸ் தான் போன வருஷம் இருந்துச்சு. போன வருஷம் நம்ம 2023 சோட்டா ஃபேன்சி நிறையா வாங்கி வந்து போட்டிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா அட்டைப்படம் மட்டும் தான் வேறையாக இருந்துச்சு. உள்ளே இருக்க கிராக்கர் எல்லாத்துலேயுமே ஒரே தான், ஒன்றே ஒன்று தான் வெடிச்சிச்சு. ஸோ அது போன வருஷம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டு. அதுக்கு போன வருஷம் பார்த்திங்கன்னா சோட்டா ஃபேன்சி நான் வாங்கினது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு தெரில, அதை ஆர்டர் பண்ணி வாங்கி தான் தெரியும். சோட்டா ஃபேன்சி 22 வாங்க நல்ல ரேட்டு தான். ஆனால் போன வருஷம் இன்னும் இது கம்மியாக இருந்துச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் கூட போட்டிருக்காங்க, என்னன்னு தெரில. அப்புறம் 7 ஷாட் பார்க்குறீங்க. 7 ஷாட்லாம் அந்த நார்மலாக தான் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா 7 வெடிலாம் போய் வெடிக்காது. சும்மா 2 கலர் வரும், ரெட்டு க்ரீன்னு. சும்மா 4 வெடி சும்மா டப் டப்புன்னு வெடிக்கும். அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா பென்டா ஷாட்டு. பென்டா ஷாட்டு ஒர்த்தாக இருக்கும்னு நான் வந்து சொல்லுவேன். பென்டா ஷாட்டு 5 பீஸ் இருக்கும், 80 ரூபா போட்டுருக்காங்க. உண்மையிலே 80 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கும். தரமாக நல்ல ஹைட்டு போய் வெடிக்கும். நீங்கள் ஒரு 30 ஷாட்டு எவ்வளோ ஹைட்டு போதோ அதை விட பயங்கரமான ஹைட்டில் வந்து போயிட்டு வந்து வெடிக்கும். வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கோல்டு இருக்கும், ரெட்டு இருக்கும், க்ரீன் இருக்கும், சில்வர் இருக்கும். வெரைட்டியும் வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து தரமாக இருக்கும் பென்டா ஷாட்டு. ஸ்கை போர்ட்ஸ் இதெல்லாம் நான் வந்து வாங்கினது கிடையாது. அப்புறம் ஃபேன்சிக்கு வரும். ஃபேன்சிலாம் பார்த்தீங்கன்னா ஒர்த்து 2 இன்ச்சு ஃபேன்சி 46 ரூபாய்க்கு எங்கேயுமே தர மாட்டாங்க. போன வருஷம் இதே டைமில் இதோட ரேட்டு 50 ரூபாய்க்கு இருந்துச்சு. இந்த வருஷம் 46 ரூபாய்க்கு இருக்குது. இப்போங்கிறனால இந்த ரேட்டு கம்மியாக இருக்குது. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா நாட்கள் போக போக ஜூலை ஆகஸ்ட் வரப்போ இது 50 ரூபாய்க்கு ஏறும். 55க்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெரைட்டி இருக்குமான்னு எனக்கு தெரில. போன வருஷம் நான் வாங்கியிருந்தேன், மோஸ்ட்லி எல்லாமே கோல்டு தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு 2 இன்ச்சு ஷர்ட்டுனா அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு அதர் ஃபேன்சி, இது நான் வாங்கினது கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிராண்டு, இது பார்த்தீங்கன்னா மதர்ஸ் பிராண்டில் கொடுப்பாங்க. போன வருஷம் நான் வாங்கியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான டிசைனாக இருந்துச்சு. 3 பீஸ் வாங்கியிருந்தேன், 3மே சேம் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்துச்சு. அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நிறைய பேர் வாங்கினதெல்லாம் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு சொன்னாங்க. அது எப்படின்னு தெரியல, நான் வந்து வாங்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு. 2.5 இன்ச்சுனா பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது பாருங்கள். 79 ரூபாய் கொடுத்துருக்காங்க. 2.5 இன்ச்சுலாம் நான் எங்கள் ஊரில் போய்ட்டு வாங்க போனேன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா 180 200 பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு வெறும் 155க்கு வந்து கொடுக்குறாங்க. 3.5 இன்ச்சு பார்த்தீங்கன்னா வெறும் 155க்கு வந்து கொடுக்குறாங்க. எங்கேயுமே இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு நீங்கள் ஒரு 3.5 இன்ச்சு பைப் செல்லு வந்து வாங்கவே பார்த்தீங்கன்னா முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தரமான ரேட்டு, நல்லாவும் இருக்கும். ஏன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். 2 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா கண்ணன் கிராக்கர்ஸில் 3.5 இன்ச்சு பைப்லாம் வாங்கி போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்த்தாகவே இருக்கும். அதுக்கு நயரா ஃபால்ஸ் 3.5 இன்ச்சு 180 போட்டிருக்காங்க. உண்மையிலே கண்ணன் கிராக்கர்ஸில் ஒர்த்துனா நயரா ஃபால்ஸ் வந்து சொல்லலாம். நான் 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா நயரா ஃபால்ஸ் வாங்கி போட்டிருக்கேன். போன வருஷம் வாங்கி போட்ட நயராவில் கலர் பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஏன்னா நார்மலாக வந்து நம்ம kannan crackers வாங்குற நயரா வந்து நல்லா கீழே வர இறங்கும். ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுத்த பிராண்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீசலி பிராண்டு கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நயரா வந்து இறங்குச்சு. பார்க்க ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை பார்க்காதவங்க வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராக்லிங் எஃபெக்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாண்டியன் கம்பெனியில் வந்துடும், நல்லா தான் இருக்கும்.
அப்புறம் கன் அவுட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா வரிசையாக இருக்குது. குஜராத் ஃப்ளவர் பாட்டு, இது எனக்கு கிஃப்ட் பாக்ஸ் வரும். அதோட பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்சிடும். இதுதான் இந்த வருஷம் ப்ரைஸ் லிஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ப்ரைஸ் லிஸ்ட்டு நல்லா பாருங்கள், ரொம்பவே கம்மியாக இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். துப்பாக்கிலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா பேப்பர் வெடி, இதெல்லாம் பேப்பர் வெடி, அவதார் பேப்பர் வெடி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்கும். நம்ம ஆர்டர் பண்ணுற மெத்தட்லாம் வந்து நான் எல்லாத்துக்கும் நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருப்பேன். தெரியலன்னா அதை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமான ப்ரொசீஜர்லாம் கிடையாது, நார்மல் ப்ரொசீஜர் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்து ஆர்டர் போடுங்க. kannan crackers வந்து நீங்கள் குறைச்ச காசில் அதிகமாக வெடி வாங்கணுன்னா தாராளமாக நீங்கள் கண்ணன் கிராக்கர்ஸில் வாங்கலாம். இது இல்லாமல் இன்னும் நிறையா வெப்சைட் இருக்குது. அதெல்லாம் நான் தொடர்ந்து வந்து இனிமேல் வந்து வீடியோ வந்து வரிசையாக வந்து போகிறேன். இனிமேல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கிராக்கர்ஸோட வீடியோஸ் தான் வரும். டெஸ்டிங் வரும், அன்பாக்சிங் வரும், ரிவ்யூ வரும். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு மறந்துடாம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு kannan crackers வெடி வாங்கினா தயவு செஞ்சு ஒரு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே வாங்கி முடிச்சிருங்க. ஆகஸ்ட்டுக்கு மேலே நீங்கள் ஆர்டரே போடாதீங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன், kannan crackers ஆர்டர் போகிறீங்களா, ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே போட்டுருங்க. அதுக்கு மேலே போடாதீங்க. ஏன்னா அதுக்கு மேலே போடுறப்போ ஆர்டர் வந்து எக்கச்சக்கமாக குவிகிறப்போ நீங்கள் போட்ட ப்ராடக்ட்டை கரெக்டாக போட மாட்டாங்க, ப்ராடக்ட் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, டிரான்ஸ்போர்ட் டெலிவரி ஆகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும், டிரான்ஸ்போர்ட் சார்ஜு கூடிரும். ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால தான் போன வருஷம் வந்து நல்லா லாக் ஆகிட்டாங்க கண்ணன் கிராக்கர்ஸு. ஸோ இந்த வருஷம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து ஆகஸ்ட்லேயே முன்னாடியே எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணுறீங்க அவ்வளோ சீக்கிரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது. நீங்கள் கேட்ட ப்ராடக்ட் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, வாங்கி நீங்கள் வீட்டுக்குள்ளே போட்டு வச்சுருங்க, அது பாட்டுக்கு கிடக்கும் கிராக்கர்ஸு. அதுக்கப்புறம் தீபாவளிக்கு ஒரு 2 நாள் இருக்க போய் எடுத்து காய வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு, நல்லா வந்து வெடிச்சிட்டு போயிடலாம். ஸோ சீக்கிரமே ஆர்டர் போட்டு வாங்குறது பெஸ்ட்டு கண்ணன் கிராக்கர்ஸில். என்னென்ன கிராக்கர் வாங்கலாம் அதை வந்து நான் சொல்லிடுறேன். எது எது உங்களுக்கு நல்லாயிருக்கும், எது எது நல்லா இருக்காது, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து சொல்லிடுறேன். கண்ணன் கிராக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா புஸ்வானம் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்காதீங்கன்னு சொல்லுவேன். புஸ்வானத்தில் டைமிங் இருக்காது சொல்லிடுறேன். டைமிங் சுத்தமாக இருக்காது, ஹைட்டும் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் வந்து புஸ்வானம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்ணன் கிராக்கர்ஸில் வாங்குங்க. இல்லை எனக்கு குறைச்ச காசுக்கு போதும், இந்த டைமிங் போதும்னா நம்ம சேனலில் புஸ்வானம் வீடியோலாம் இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். அதை பார்த்துட்டு என்ன முடிவு பண்ணிங்க. அதுக்கப்புறம் கிரவுண்ட் சக்கரும் சேம் மாதிரி தான், டைமிங் சுத்தமாக இருக்காது, கொஞ்சம் கூட டைமிங் இருக்காது, காசுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவும் எனக்கு கொஞ்சம் டைமிங் போதும்னு நினச்சினா வாங்கிக்கோங்க. அதோட வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டம், இந்த ஃபோட்டோ ஃப்ளாஸு, செல்ஃபி ஸ்டிக்கு, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கன்னு நான் வந்து சொல்லுவேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், டைமிங் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதோட வீடியோஸ் நம்ம சேனலுக்கு பார்க்க தான் பாருங்கள். அப்புறம் இந்த பீகாக் ஃபெதரு இந்த மாதிரி இதெல்லாம் கூட நீங்கள் வந்து வாங்கலாம் தாராளமாக. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாகவே இருக்கும். அப்புறம் வந்து ஸ்கை ஷாட்ஸை நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து கண்ணன் கிராக்கர்ஸ்லாம் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா ஒர்த்து, அவ்வளோ ஒர்த்து நான் சொல்லுவேன். நான் முக்கியமாக kannan crackers வாங்க போகிறதுக்கு ரீசனே ஸ்கை ஷாட்ஸ் தான். ஏன்னா நம்ம நினச்சி பாருங்கள், 66 ரூபாய்க்கு 12 ஷாட்டு சூப்பராக பார்த்தீங்கன்னா இருக்கும். 94 ரூபாய்க்கு 25 ஷாட்டு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கை ஷாட்டுமே ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒர்த்து நான் வந்து சொல்லுவேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டு தான். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. நான் எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கேன் நம்ம சேனலுக்கு, அதெல்லாம் பாருங்கள். ஸோ ஸ்கை ஷாட்ஸும் வாங்கலாம். அப்புறம் ஒத்த வெடி ஐட்டம், அது மட்டும் நான் வாங்காதீங்க சொல்லுவேன். ஏன்னா நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள், ஒத்த வெடி ஐட்டம் நான் வாங்கி ஒன்று கூட வெடிக்கவே இல்லை.
நெருப்பு போகும், அமர்ந்துடும், அவ்வளோதான். கொத்த வெடி நல்லா இருக்காது, அது not worth. So அதை வாங்காதீங்க. அணுகுண்டு வாங்கலாம். அணுகுண்டு ஐட்டம் சூப்பராக வந்துருக்கும், வெடிக்கும், கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக வந்துருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா kannan crackers இருக்கிற பெரிய சைஸ் அணுகுண்டு பார்த்திங்கன்னா வந்து ஒன்று வந்து இருக்கும், ஹைட்ரஜன் பாம்பும் ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க. அதே பார்த்திங்கன்னா சேம் வந்து நிறையா வெப்சைட்டில் நிறையா ஷாப்பில் பார்த்திங்கன்னா 200க்கு மேலே வச்சு நான் வந்து பார்த்தேன். சேம் ப்ராடக்ட்டு அதே kannan crackers பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான ரேட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதிலலாம் பார்த்திங்கன்னா ஒர்த்து. இந்த பாருங்கள், இங்கே இருக்கும் இந்த பாம், டிஜிட்டல் பாம்பு 133 ரூபா தான் கண்ணன் கிராக்கர்ஸில். இதே சேம் பாம்பு பார்த்துக்கோங்க, இந்த பிக்சர் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். இதே பாம்பு நீங்கள் மற்ற வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள், 200 மேலே பார்த்தீங்கன்னா வந்து விற்கிறாங்க. ஸோ இதிலலாம் kannan crackers வந்து நான் வந்து ஒர்த்துன்னு சொல்லுவேன். ஏன்னா இதே ப்ராடக்ட் நம்ம வேறு கடையில் வாங்குறப்போ நமக்கு இந்த 131, 33 எங்கே இருக்குது, 200 எங்கே இருக்குது, நம்ம எவ்வளோ காசு நமக்கு வேஸ்ட் ஆகுது. ஸோ அதிலலாம் kannan crackers வந்து குறை சொல்ல முடியாது. உங்களுக்கு கம்மியான லாபம் வச்சு தான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து வாங்கி விற்பாங்க. அதில் ஒவ்வொரு ப்ராடக்ட் ரொம்ப மோசமானதாக இருக்கும். ஏன்னா கலர் கோட்டிலாம் கீழே தொட்டு பார்த்தீங்கன்னா உசானத்துக்கு கீழே அவ்வளோ ஓட்டையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஃப்ளவர் பாட் ஸ்மாலுக்கான மருந்து மட்டும்தான் இருக்கும். ரொம்ப கம்மியான டைமிங் வரும், ஹைட்டும் இருக்காது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் சொல்கிறேன், kannan crackers புஸ்வானம், சங்கு சக்கரம், கம்பி மத்தாப்பு இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துங்க. அதெல்லாம் டைமிங் இருக்காது எதுலேயுமே. மற்றபடி இந்த அணுகுண்டு ஐட்டம், வாலாசு ஓரளவு நல்லாயிருக்கும், அது வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ஷாட்ஸு நீங்கள் இது தாராளமாக கண்ணை மூட்டு வாங்கலாம். ஃபேன்சி ஐட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கும். கிஃப்ட் பாக்ஸ் நான் வாங்கினதில்லை, அதெல்லாம் வந்து வாங்கி இந்த வருஷம் வேணால் வாங்கி வந்து போடுறேன். ஸோ அதெல்லாம் எப்படின்னு தெரில. இப்போதைக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சுன்னு நினைக்கிறேன். kannan crackers எப்படி வாங்கலாம், என்ன வாங்கலாங்கிறது. இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட இமெயில் ஐடி கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் அனுப்பிச்சிடுங்க. நான் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நான் உங்களுக்கு க்ளியர் பண்ணுறேன். நம்ம இன்ஸ்டாகிராமோட லிங்கே நான் வந்து கொடுக்குறேன், அதில் கூட நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். ஸோ எந்த கிராக்கர்ஸை பற்றின எந்த டவுட்னாலும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 24 ஹவர்ஸ் நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அவசரப்பட்டு எதுலையும் போய்ட்டு எதுவுமே வாங்காதீங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நான் க்ளியர் பண்ணுறேன். நல்ல கிராக்கர்ஸை வாங்கி தீபாவளிக்கு வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணணும். அதுதான் என்னோடய வந்து ஹாப்பினஸ்ஸே. ஸோ இந்த வருஷம் இன்னும் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து kannan crackers அடுத்து என்ன வெப்சைட் இருக்குது, எந்த வெப்சைட்டில் எல்லா கிராக்கர்ஸுமே வாங்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தரமான கிராக்கர்ஸாக கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான வெப்சைட்ஸ்லாம் நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வீடியோ வந்து போடுறேன். தொடர்ந்து கிராக்கர்ஸ் பற்றின எல்லா வீடியோஸும் பார்க்குறதுக்கு, கிராக்கர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க, ரிவ்யூஸ் பார்க்க, அன்பாக்சிங் பார்க்க, டெஸ்டிங் பார்க்க மறந்துடாம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.